Flash Theatre T V நேயர்களுக்கு அன்பு வணக்கங்கள். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி எட்டாம் ஆண்டு இந்தியில் அமிதாப் பச்சன், ஜீனத் அமன் நடிப்பில் வெளிவந்து பெரிய வெற்றி பெற்ற படம் டான். அதே டான் டைட்டிலை வைத்து அறிமுக இயக்குனர் சிபி சக்கரவர்த்தி சிவகார்த்திகேயன், பிரியங்கா மோகன், எஸ் ஜே சூர்யா, சமுத்திரகனி, சூரி நடிப்பில் படம் எடுத்தார். இந்த படம் சூப்பர் ஹிட். ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டாம் ஆண்டு வெளியானது இந்த படம். அடுத்த படத்திற்கான ஸ்கிரிப்டோடு தயார் நிலையில் இருக்கிறார் சிபி சக்கரவர்த்தி. சிபி சக்கரவர்த்தி ஸ்ரீவர்ஷினி திருமணம் இந்த மாதம் செப்டம்பர் ஐந்தாம் தேதி பெரியோர்களால் நிச்சயித்த வண்ணம் ஈரோட்டில் மிக சிறப்பாக நடைபெற்றது. திருமண விழாவில் ஏராளமான சினிமா பிரபலங்கள் கலந்து கொண்டு மணமக்களை வாழ்த்தினர். இன்று பன்னெண்டு ஒன்பது ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு மதியம் பிரசாத் லேப் பிரிவியூ தியேட்டரில் பத்திரிகையாளரை சிபி சக்கரவர்த்தி ஸ்ரீ வர்ஷினி தம்பதியினர் சந்தித்தனர். சந்திப்பின் போது டான் படத்திற்கு பத்திரிகையாளர்கள் கொடுத்த பேராதரவால் படம் பெரிய வெற்றியடைந்தது. தனது அடுத்த படங்களுக்கும் பத்திரிகையாளர்களின் ஏகோபித்த ஆதரவு தேவை மற்றும் ரசிகர்களின் ஆதரவு தேவை என்றார். ஈரோட்டில் திருமணம் நடைபெற்றதால் பத்திரிகையாளர்கள் யாரையும் அழைக்க முடியவில்லை என்றார். பத்திரிகையாளர்களை சந்தித்து வாழ்த்து பெற்றனர் மணமக்கள். மதியம் அனைவருக்கும் சுவையான சைவ விருந்து வைத்தனர். மணமகன் சிபி சக்கரவர்த்தி, மணமகள் ஸ்ரீவர்ஷினியும் ஒவ்வொருவருக்கும் தாங்களே நேரடியாக வந்து தங்கள் கைகளால் ஸ்வீட்டும் உணவும் பரிமாறினர். அத்துடன் அனைவரும் சாப்பிட்டு முடியும் வரை அங்கிருந்து கவனித்துவிட்டு சென்றனர். விரைவில் லீடிங் ஹீரோ ஒருவரை வைத்து சிபி சக்கரவர்த்தி படம் இயக்கும் செய்தி வரும். நன்றி, வணக்கம்.
எல்லாருக்கும் வணக்கம். நான் தான் மனஸ்வி. Flash Theatre டிவிக்கு லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் அந்த பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிடுங்க. அப்போ தான் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன்ஸ்லாம் வரும். Thank you all, bye bye.